வணக்க மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவுகளில் சிவப்பு காராமணியில் நிறைந்துள்ள மருத்துவ நன்மைகளை பற்றி விளக்கமாக பார்க்க போகிறோம். பொதுவாக பார்த்தீங்கன்னா பீன்ஸ் வகைகள் பல இருக்குது. அதில் இந்த சிவப்பு காராமணியும் ஒன்று. இதை வந்து கிட்னி பீன்ஸ் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க. இதில் அத்தியாவசியமான முக்கிய ஊட்டச்சத்துக்கள் இருக்குது. அதிக செலவில்லாமல் குறைந்த செலவில் குறிப்பிடத்தக்க அளவு நார்சத்து, ஃபோலேட், பாஸ்பரஸ், தாமிரம், புரதம், இரும்புச்சத்து, மெக்னீசியம், பொட்டாசியம், மாலிப்டினம் மற்றும் vitamin B one, vitamin A சத்து போன்ற அத்தியாவசியமான ஊட்டச்சத்துக்களை இந்த சிவப்பு காராமணி கொண்டிருக்கு. ஒரு கப் தினசரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த சிவப்பு காராமணி தேவையான ஊட்டச்சத்துல வந்து பார்த்தீங்கன்னா நாற்பது சதவீதத்துக்கும் அதிகமான தாதுக்கள் மற்றும் விட்டமின்களை கொண்டிருக்கு. ஸோ இதை எடுத்துக்கொள்ளும் போது கிடைக்கக்கூடிய நன்மைகளை விளக்கமாக பார்ப்போம். அதை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களை தொடர்ந்து பார்க்கறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் சப்ஸ்கிரைப் பண்ணி செட் பண்ணி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். சுகர் ப்ராப்ளம் இருக்கிறவங்க, அதாவது நீரிழிவு நோயாளிகள் வந்து இந்த சிவப்பு காராமணி எடுத்துக்கொள்வது அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. சிறுநீரக பீன்ஸில் இருக்கக்கூடிய நார்சத்துக்கள் நீரிழிவு நோயை நிர்வகிக்கிறதுக்கும் அதனுடைய தீவிரத்தை குறைக்கிறதுக்கும் உதவிகரமாக இருக்கும். உணவுகளில் இருக்கக்கூடிய அதிகப்படியான நார்சத்துக்கள் உடலில் இரத்த சர்க்கரை மற்றும் இன்சுலினுடைய அளவை கட்டுப்படுத்தலாம். குளுக்கோஸினுடைய அதிகப்படியான ஆபத்துகளை குறைத்து ஆற்றல் அளவை மேம்படுத்துறதுக்கும் இது ஹெல்ப் பண்ணும். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா ரிசர்ச் பண்ணியிருக்காங்க. அந்த ரிசர்ச்சில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா பார்த்தீங்கன்னா இந்த சிறுநீரக பீன்ஸ் ரத்த குளுக்கோஸினுடைய அளவையும் உடல் எடையை அதிகரிக்கிறதையும் குறைக்கிறதுக்காக ஹெல்ப் பண்ணுறதை கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து உங்களுடைய வெயிட்டை வந்து லாஸ் பண்ணணும் ஆரோக்கியமான முறையில் அப்படின்னா பசியை கண்ட்ரோல் பண்ணி வெயிட்டை குறைக்கிறதுக்குமே சிவப்பு காராமணி எடுத்துக்கொள்ளலாம். குறிப்பாக உங்களுடைய ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவை கட்டுப்படுத்தி நாளடைவில் அந்த சுகர் ப்ராப்ளத்திலிருந்து விடுபடணும் அப்படின்னாலுமே நீங்கள் சிவப்பு காராமணி எடுத்துக்கொள்ளலாம். சுகர் ப்ராப்ளத்திலிருந்து விடுபட்டவங்க திருப்பி சுகர் ப்ராப்ளம் வரக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க அவங்க அனைவருமே வந்து சிவப்பு காராமணி எடுத்துக்கொள்ளும் போது நலம் பெறலாம். கொலஸ்ட்ராலை, அதாவது அந்த கொழுப்பை குறைக்கக்கூடியது நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய சிவப்பு காராமணி. ஸோ இப்போ இந்த சிறுநீரக பீன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைபர் என்று சொல்லக்கூடிய நார்சத்து நிறைந்தது அப்படின்றது போலவே இது வந்து எல்டிஎல் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கொழுப்பினுடைய அளவை குறைக்கவும் செய்யுது. இதனால இதய நோய்கள், இதய கரோனரி அபாயம் குறைக்கிறதுக்கு இது ஹெல்ப் பண்ணுது. ஸோ உடலில் கொழுப்பினுடைய அளவை ஆரோக்கியமான நிலையில சமநிலைப்படுத்துறதுக்கு ஹெல்ப் பண்ணுது. இதனால பெருந்தமனி தடிப்பு தோல் அழற்சி மற்றும் மாரடைப்பால் பாதிக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் குறைய ஆரம்பிக்கும். ஏன்னா இதயத்திற்கு வேண்டியது நல்ல கொலஸ்ட்ரால்கள் மட்டும்தான். இதயத்திற்கு கெட்ட கொலஸ்ட்ரால்கள் தேவைப்படாது. அப்போது ரத்த நாளங்களில் படிந்திருக்கக்கூடிய கெட்ட கொழுப்புகளை சிவப்பு காராமணியில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் இயல்பாகவே வெளியேற்றிவிடும். இதனால் ரத்த நாளங்கள் வழியாக ரத்த ஓட்டம் இதயத்துக்கு நமக்கு சீரான அளவில் கிடைக்கிறதால மாரடைப்பு, பக்கவாதம் போன்ற எந்த விதமான இதயம் தொடர்பான பிரச்சனைகளும் இருக்காது. ஸோ கொலஸ்ட்ரால் இல்லாமல் இதயத்தை பராமரிக்கிறதுக்கு எல்லாமே சிவப்பு காராமணி. ஸோ இது அதாவது சிறுநீரக பீன்ஸ் வந்து நமக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணும். நம் உடல்களில் இருக்கக்கூடிய அந்த ஆரோக்கியமான நோய் எதிர்ப்பு சக்தியை நமக்கு மென்மேலும் அதிகரித்து கொடுக்கறதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த சிவப்பு காராமணி ஹெல்ப் பண்ணும். விட்டமின் சி என்று சொல்லக்கூடிய உயிர் சத்துக்கள் நிறைந்திருக்கக்கூடிய காய்கறிகள், பழங்கள் வந்து இயல்பாகவே நோய் எதிர்ப்பு சக்தியை நமக்கு கொடுக்கும். அதே போல தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கப் சிறுநீரக பீன்ஸ்லையுமே தினசரி நமக்கு பரிந்துரைக்கப்பட்ட அளவில் பத்து சதவீதம் நோய் எதிர்ப்பு சக்தி குணங்கள் இருக்கு. இது நோய் எதிர்ப்பு மண்டலத்தை நமக்கு தூண்டும். மேலும் ரத்த வெள்ளையணுக்கள் அதோடைய உற்பத்தியை வந்து ஊக்குவிக்க ஹெல்ப் பண்ணும். வெளியிலிருந்து உடலுக்குள்ள ஊடுருவ முயற்சிக்கக்கூடிய நோய் கிருமிகளை எதிர்க்கிறதோடு உடலில் கோலுசன் உற்பத்தியிலும் உற்பத்தியிலும் பெரும் பங்கு வகிக்கும். ஸோ நமக்கு இருக்கக்கூடிய சாதாரணமான நோய்களையுமே நம்ம குணப்படுத்திக் கொள்ளலாம். சீசனலாக புதுசாக அட்டாக் ஆகக்கூடிய பாக்டீரியா, வைரஸ் போன்ற பருவகால தொற்று வியாதிகள் வராமல் தடுத்துக் கொள்ளலாம். புதுசாக நமக்கு எந்த நோயுமே அட்டாக் ஆகாமல் நலமோடு இருக்கலாம். அதுக்காக அந்த நோய் எதிர்ப்பு மண்டலத்தையே வலுப்படுத்தி அதனுடைய ஆற்றலை தொடர்ந்து அதிகரித்துக் கொள்வதற்கெல்லாம் சிவப்பு காராமணி ஹெல்ப் பண்ணும். கண்களுக்கு நன்மை செய்யக்கூடியது சிவப்பு காராமணி. ஸோ அப்போது அதாவது பார்த்தீங்கன்னா இந்த கிட்னி பீன்ஸில் இருக்கக்கூடிய கெரோட்டின் அளவு உடலில் விட்டமின் ஏவாக உடைய ஆரம்பிக்கும். பொதுவாக கண்களினுடைய ஆரோக்கியத்திற்கு கிட்னி பீன்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணும். ஸோ இதில் இருக்கக்கூடிய விட்டமின் ஏ ஆனது கண்களினுடைய விழித்திரையில் ஆக்சிஜனேற்ற அழுத்தத்தை சமன்படுத்துது. மேலும் மாகுலர் சிதைவு மற்றும் கண்புரை வளர்ச்சியை தடுக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுது. ஸோ இது மட்டும் கிடையாது, அந்த வயசானவங்களுக்கு ஏற்படக்கூடிய பார்வை குறைபாடு பிரச்சனை, ஊட்டச்சத்து குறைபாடால் ஏற்படக்கூடிய பார்வை குறைபாடு பிரச்சனை, கண்களில் அந்த விழிப்படலம் வந்து சேதமடைவது, கண் புரை ஏற்படுவது, கண் பாதிப்பு நோய் எதுவாக இருந்தாலுமே அதை வந்து குணப்படுத்திக் கொள்வதற்கும், ஊட்டச்சத்து பற்றாக்குறையை நீக்கி கண்களுக்கு வேண்டிய ஊட்டச்சத்துக்களை கொடுத்து கண்கள் சார்ந்த பிரச்சனைகளை வராமல் தடுத்து கண் பார்வையை கூர்மைப்படுத்துவதற்குமே இந்த சிறுநீரக பீன்ஸ், அதாவது இந்த கிட்னி பீன்ஸ்ன்னு சொல்லுவோம் பார்த்தீங்கன்னா, அந்த சிவப்பு காராமணி, இதை நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். எலும்பு அடர்த்திக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணக்கூடியது கிட்னி பீன்ஸ். இந்த சிறுநீரக பீன்ஸில் இருக்கக்கூடிய தாதுக்களினுடைய பட்டியலில் பாஸ்பரஸ், மெக்னீசியம், தாமிரம் மற்றும் மேங்கனீஸ் போன்றவை எலும்பு அடர்த்திக்கு உதவக்கூடியதாக இருக்குது. உடலில் இந்த சத்துக்களை அதிகரிக்கிறதன் மூலமாக எலும்பில் வந்து ஆஸ்டியோபோரோசிஸ் ஏற்படக்கூடிய அந்த அபாயத்தை நம்மளால் தடுக்க முடியும். எலும்புகள் வந்து வலுவாக இருக்கிறதால வயதான காலத்திலுமே நம்ம உடல் வந்து வலுவாகவும் பேலன்ஸும் தடுமாறாமலும் சுறுசுறுப்பாக நாம் நம்மளை வந்து வைத்திருக்க முடியும். ஆஸ்டியோபோரோசிஸ், எலும்பு மெலிவு நோய், மூட்டு வலி, எலும்புருக்கி, முடக்குவாதம், எலும்பு மஜ்ஜைகள் ஏற்படக்கூடிய பிரச்சனை, மூட்டு அழற்சி போன்ற எந்த விதமான எலும்புகள் சார்ந்த பிரச்சனையுமே இல்லாமல் உங்களை பன்மடங்கு பலம் பெற வைக்கிறதுக்கு, எலும்பு தொடர்பான பிரச்சனைகள் நாற்பது வயசுக்கு அப்புறம் கூட இல்லாமல் ஆரோக்கியமாக இருக்க வைக்கிறதுக்கெல்லாம் சிவப்பு காராமணி எடுத்துக்கொள்ள வேண்டிய அவசியம். தொடர்ந்து சிவப்பு காராமணி எடுத்துக்கொண்டு இதில் இருக்கக்கூடிய குறிப்பிடத்தக்க ஊட்டச்சத்துக்களை பெற்று மருத்துவ நன்மைகளை பெற்று நலமோடு வாழக்கூடிய வாய்ப்பை பெறுங்கள். அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.